முதல் வாரம் நூற்றி எட்டு வலம்புரி சங்கம் வச்சு இங்கே அபிஷேகம் பண்ணினோம். ரெண்டாவது வாரம் நூற்றி எட்டு இடம்புரி சங்கம் வச்சு அலங்காரம் பண்ணினோம். இந்த வாரம் மூன்றாவது வாரம் ஆயிரத்தி எட்டு சங்குகளை வச்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். இந்த கார்த்திகை சோமவாரம்ன்றது எதுக்காக சிறப்புன்னு கேட்டால், கார்த்திகை மாதத்தில் சுவாமி ஜோதி வடிவமாக இருக்காரு, sivan ஜோதி வடிவம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த கார்த்திகை மாதம்தான் அந்த ஜோதி வடிவம் எடுத்தது. அதனால தான் திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதம் மலையில் தீபம் ஏற்றுறோம். ஜோதி பிழம்பாக இருக்கிற சுவாமியை குளிர்விக்கிறதுனா குளிர்ச்சியான கிரகணம் எதுன்னு கேட்டால் சந்திர கிரகணம் தான். இந்த சந்திர கிரகணத்தில் அந்த ஆன அதுக்குண்டான திங்கட்கிழமை அன்று, கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை அன்று அந்த சுவாமிக்கு அந்த அக்னியை தரிக்கணும், அவருடைய இது அருளை பெறணுன்றதுக்காக நம்ம பண்ணுறது தான் இந்த சங்காபிஷேகம். அது அந்த அந்த கோவில்லையும் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுன்னு வசதிக்கேற்ற பண்ணிக்கிறது. சரி, ஏன் சுவாமிக்கு வந்து சங்கால அபிஷேகம் பண்ணணும்? சங்கு மகாலட்சுமி சுரூபம், கடலில் கிடைக்கிறது. ஆனால் அந்த சங்குனால பண்ணும்போது செல்வம், செழிப்பு, தனம், தானியம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கும். சுவாமியோட அருளை திருமேனியில் அது பட்டு வரும்போது எல்லாருக்கும் கிடைக்கும்.